ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் ஒன்பது. சித்தார்த் நொறுங்கி போனான். என்கிட்ட என்ன குறை கண்டா இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் விட்டுட்டு போக? நான் காதலித்தது போல் அவ என்னை காதலிக்கலையா என்று யோசித்து பார்த்தவனுக்கு ஒன்று ஞாபகம் வந்தது. முதலில் அவன் காதலை மறுத்தவள் பிறகு ஒரு நாள் நேராக வந்து கல்யாணத்தை பற்றித்தான் பேசினாள். எந்த இடத்திலும் காதலிக்கிறேன் என்று அவள் சொல்லவே இல்லை. நான் தான் லூசு மாதிரி அவளை காதலிச்சிருக்கேன். கல்யாணம் என்று நேரடியாக அவள் பேசவும் என்னால் அவளை சந்தேகப்பட தோணலை. உருகி உருகி காதலிச்சவளை எப்படி சந்தேகப்பட தோணும்? சித்தி கூட எனக்கு பயந்து அவ வழிக்கே போகலை. பாவம் பவானி அண்ணி அண்ணி என்று அத்தனை பிரியமா பாசமா அவகிட்ட நடந்துக்கிட்டா. அவளுக்கு சேர வேண்டிய அத்தனையையும் தூக்கிக்கிட்டு போயிட்டாளே. பாவம் பாவனா சின்ன பெண். அவளுக்கு அவள் அக்கா பவானி சொல்வதுதான் தெரியும். இரண்டு பெண் பிள்ளைகளும் அவள் சொன்ன எல்லாத்தையும் செய்வார்கள். அவனும் அதை பெரிதாக நினைக்கலை. நாளைக்கு அவர்கள் திருமணமாகி வேற வீட்டுக்கு போன பிறகும் இங்கே வந்து போக இருக்கும்போது அவர்களுக்கு நல்லது கெட்டது செய்ய செய்வ செய்ய போவது இவள்தானே, இவள் உறவு வேணும் என்று விட்டுவிட்டான். ஆனால் இப்படி நாங்கள் எல்லாரும் அவளை தாங்கின போதும் இவ இப்படி வீட்டை விட்டு போறான்னா என்ன அர்த்தம்? வேற என்ன, அவ உன்னை காதலிக்கலை, உன்கிட்ட இருக்கும் வசதியை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருக்கிறதை எல்லாம் சுருட்டிக்கிட்டு போயிட்டா. ஒரு திருடியை நான் காதலிச்சிருக்கிறேன். எல்லா காதலிகளும் திருடிதான் திருடிதான். ஏன்னா அவர்கள் காதலிக்கிற அவர்கள் காதலிப்பவனின் மனதை திருடிக் கொள்கிறார்கள். இவள் வெறும் வெறும் வைரம் தங்கம் வெள்ளியை திருடி போயிருக்கிறாள். என் அன்பு அதைவிட எத்தனை புனிதமானது என்று அவளுக்கு புரியலை. அவள் குப்பையை கிளறும் கோழி. அவளுக்கு இந்த மாணிக்கத்தை மதிக்க தெரியலை. நான் தான் மனதாலும் உடலாலும் அவளோடு ஒன்றி வாழ்ந்துவிட்டு இப்ப இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறேன். மகன் ஒடிந்து போய் கிடப்பதை தாங்க முடியாமல் முருகவேல் அவனை தொழிலின் பக்கம் பார்வையை திருப்பினார். வெளியூரில் தனக்கு தெரிந்தவர்கள் மூலம் இரண்டு மூன்று வேலைகளை பிடித்து கொடுத்தார். சித்தார்த்து தான் இன்னும் உடைந்து போகக்கூடாது. அப்பாவின் முயற்சி அவனுக்கு புரிந்தது. எல்லாவற்றையும் விட கல்யாணி பேசி கல்யாணி பேசிய பேச்சுக்களை கேட்டவனுக்கு மனம் வலித்தது. ரெண்டு பெண்களின் தாயாக அவர் கோபம் நியாயமானது. வீட்டில் பெண் பிள்ளைகளுடைய நகைகளை தூக்கி கொண்டு போய்விட்டாளே, இனி இந்த பெண்களை எப்படி கரையேற்றுவது என்று தவித்து போய் வாயில் வந்ததையெல்லாம் பேசினார். முருகவேல் அதட்டியும் அவர் அடங்கலை. அதற்கு காரணம், சித்தார்த்து வெளியூர் சென்று படித்தபோது அவன் லீவுக்கு வரும்போது மனைவி அவனை எதுவும் பேசக்கூடாது என்று கட்டளை போட்டு விடுவார் முருகவேல்.
அவனோ அவன் பெரியவன், அவனை இனி அதட்டவோ திட்டவோ கூடாது என்று சொல்லி கவ சொல்லிவிடுவார். இதனால் அந்த வீட்டில் சித்தார்த்து சொன்னால் மறு பேச்சே இல்லை என்று ஆகிவிட்டது. அதனால்தான் அவன் எவ்வளோ ஒருத்தியை தாலி கட்டி கூட்டி வந்த போது கூட இவளால் ஒன்றும் பேச முடியலை. பல வருடங்களுக்கு பிறகு அவரது வாய்ப்பூட்டு கலன்றதால் சித்தார்த்தை வச்சு விளாசி எடுத்தார். கணவராலும் இப்போது அவரை தடுக்க முடியலை. எனவே அமைதியாகிவிட்டார். அந்த நிலையிலும் வீணா கத்தி உங்க ஜீவனை குறைச்சிக்காதீங்க, என் தங்கச்சிகள் ரெண்டு பேருக்கும் நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவு நான் செய்வேன், என்னை நம்புங்க என்றவன் அதன் பிறகு தொழில் தொழில் தொழில்தான். வீட்டிற்கே வருவதில்லை. அப்பா எடுத்து கொடுத்த வேலையை சிறப்பாக செய்தான். இரவு பகல் கண் விழித்து செய்தான். அவனும் கொத்தனார் சித்தாள்களோடு கூட நின்று வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டான். அவன் தொழில் திறமை, நேர்த்தி, அயராத உழைப்பு கண்டு அவனை தேடி வாய்ப்புகள் குவிந்தது. அவன் அதிகம் அரசாங்க கான்ட்ராக்டு தான் எடுத்தான். தொழிலில் அடி முதல் நுனி வரை கற்றுக்கொண்டான். என்ன ஒன்று, சொந்தக்காரர்களை கண்டு காத தூரம் ஓடினான். அவர்கள் அவன் பழைய வாழ்க்கையை பற்றியே பேசியதால் அவர்களை விட்டு விலகினான். பல பாலங்கள் கட்டும் போதும் வெளியூர் ஆட்களை வைத்து வேலை வாங்குவதால் அவர்கள் டென்ட் போட்டு தங்கும் இடத்தில் அவனும் தங்கிக் கொண்டான். பகல் முழுவதும் கட்டிடங்களை பார்வையிட்டு விட்டு இரவில் ஆபீஸ் வேலை பார்த்தான். போக போகத்தான் ஒரு பெரிய இடம் வாங்கி முதலில் இரண்டு மாடி கட்டிடம் கட்டினான். அதில் தனக்கு ஒரு அறை கட்டி கொண்டான். பிறகு அங்கேயே தங்கிக் கொண்டான். ஒரு நாளில் ஒரு முறை மதியம் சாப்பாட்டுடன் அப்பா, தம்பி அவன் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்துவிட்டு போவார்கள். மூன்று வருடங்கள் ஓடியது. பவானி படிப்பை முடித்து விட்டாள். தம்பி கல்லூரியில் படிக்கிறான். தங்கை பவானிக்கு கல்யாணி நினைத்ததை விட ஒரு மடங்கு அதிகமாகவே வைரம், தங்கம், வெள்ளி எல்லாம் கொடுத்து கட்டி கொடுத்தார்கள். தம்பி தஸ்வின் தொழில் நிர்வாகம் படித்தான். அது கூட சித்தார்த் முயற்சியால். தஸ்வின் சொன்னதை செய்வான். தானாக எதையும் முயற்சி முயற்சித்து செய்து காட்ட மாட்டான். அப்பா அண்ணன் சொல்வதை செய்வான். அதுவும் பல சந்தேகங்கள் வரும் அவனுக்கு. ஒரு வேலை செய்ய பத்து தடவை ஃபோன் பண்ணி கேட்டுவிட்டுத்தான் செய்வான். முருகவேல் விவசாயம், பால் பண்ணை, தோட்டம் என்று இருந்தார். ஆனால் அரண்யா எல்லாவற்றையும் தூக்கி கொண்டு போன பிறகு கல்யாணி கணவனிடம், உங்க மகன் இப்படியே போனால் எல்லா சொத்துக்களையும் அழிச்சிடுவான், எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் உரியதை பிரித்து கொடுத்துருங்க என்று சொல்லிவிட்டாள். அது இது என்ன முட்டாள்தனமான பேச்சு என்று கணவர் கண்டித்தும் கேட்கலை. அவரோட அண்ணனையும் வரச் சொல்லி அவர்களும் கேட்க சித்தார்த் அப்பாவிடம் பிரித்து கொடுத்துருங்கப்பா என்று சொல்லிவிட்டான். அதனால் மொத்த சொத்துக்களையும் சரிசமமாக பிரித்து இரண்டு மகன்களின் பெயரிலும் எழுதிவிட்டார்.
முருகவேல் சொத்து இரண்டாக பிரி பிரிந்தாலும் முருகவேல் தான் இரண்டையுமே பார்த்து கொண்டார். சித்தார்த் முதலில் பாவனாவின் தொலைந்த நகைக்கு ஈடாக அதைவிட பெரிய வைர நகை வாங்கி சித்தியிடம் கொடுத்து விட்டான். அதன் பிறகுதான் கல்யாணி தன் புலம்பலை விட்டார். தங்கை பவானியின் திருமணத்திற்கு அப்பாவை ஒரு பைசா செலவு பண்ண விடலை சித்தார்த். அனைத்தும் அவனே செய்தான். அவனின் தாய் மாமா ஊரடைக்க சீர் செய்தார். வைர நகை வாங்கி தன் அக்கா மகளுக்கு போட்டார். பார்த்தீங்களா, இப்போ நான் இப்போ நான் அப்போ திட்டுனதுக்கு கோபப்பட்டீங்க, இப்போ பாருங்க, பவானிக்கு அவன் மாமா திரும்ப வைர நகை செட்டாக வாங்கி போட்டுட்டாரு. அண்ணங்காரனும் போட்டுட்டான். என் மகளுக்கு நீங்கள் செஞ்சாதான், அதையும் அவ தூக்கிக்கிட்டு போயிட்டாளே என்ற கோபத்தில் தான் அன்னைக்கு அப்படி கத்துனேன் என்றார் கல்யாணி தன்னிலை விளக்கமாக. முருகவேல் சித்தார்த் இருவரும் அதை காதில் கூட வாங்கலை. தங்கை பவானியை பெரிய வசதியான குடும்பத்தில் கட்டி கொடுத்ததால் அவளும் அவள் கணவனும் வந்து தங்கிவிட்டு சௌகரிய தங்க வீடு சௌகரிய சௌகரியமாக இல்லை என்று ஐந்து ஏக்கர் இடம் வாங்கி ஊருக்கு வரும் வழியில் பெரிய மாளிகையாக கட்டினான். சாதாரண மக்களே கனவு இல்லம் கட்டும்போது ஒரு சிவில் இன்ஜினியர், எம்எஸ் பில்டர்ஸின் ஓனர் வீடு வீடு கட்டாமல் இருக்க முடியுமா? கட்டினான். பார்த்து பார்த்து கட்டினான். மிகப்பெரிய ஹால், ஆறு அறைகள், பின்புறம் பெரிய சமையலறை நவீன வசதியுடன். அதையடுத்து பழைய கால அடுப்படி, பெரிய டைனிங் ஹால், மாடியில் முதல் தளம் முழுவதும் அவனுக்கு. அதனால் பல அதனுள் பல ரகசிய அறைகளும் வைத்து கட்டினான். அதற்கு மேலே தங்கைகளுக்கு, அதற்கு மேல் தளம் தம்பி த தஸ்வினுக்கு என்றுதான் கட்டினான். கட்டும்போதே அவரவர்களுக்கு பிடித்ததை கேட்டு கேட்டுத்தான் கட்டினான். கல்யாணி எதிர்பார்க்காத ஒன்று சித்தார்த் இவ்வளவு பெரிய அளவில் சம்பாதிப்பான் என்பதைத்தான். தன்னையும் தன் பிள்ளைகளையும் ஒதுக்கி விடுவானோ என்று நினைத்ததற்கு மாறாக அவளை கண்டுகொள்ளாமல் போனாலும் தம்பி தங்கைகளை ஆதரித்தான். தஸ்வின் ஊரை சுற்றிய போது அதட்டினான். தஸ்வின் தகப்பனுக்கு அடங்கவே மாட்டான். ஆனால் அண்ணன் சொன்னால் கேட்பான். எனவே முருகவேல் இவனை உன்கிட்ட வேலைக்கு சேர்த்துக்க, ஏதாவது சம்பளம் போட்டு கொடு என்றார். இது என்ன அநியாயமாயிருக்கு? அது அவன் அண்ணன் கம்பெனி, அவனுக்கு உரிமை இல்லையா? சம்பளம் கொடுத்தா கூட வேலை பார்க்கிறவன் என் மகனை எப்படி மதிப்பான் மதிப்பானா என்று கல்யாணி கேட்க, அப்ப விடு, உன் மகன் ஊரை சுத்திக்கிட்டே வரட்டும் என்று முருகவேல் விட்டுவிட்டார். ஊரை சுற்றியவன் சும்மா சுத்தலை, ஒரு பெண்ணோடு சுற்றுகிறான் என்ற பேச்சு அடிபட முருகவேல் கல்யாணி அரண்டு போனார்கள். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஒருத்தன் காதல் என்று ஒருத்தியை கூட்டி வந்து அவன் நம்ம வீட்டை தொடச்சி எடுத்துக்கிட்டு பெருவீடா போட்டுட்டு போனான். இப்போ இவன் எவ்வளோ ஒருத்தி பின்னால் சுத்துறானாமே. வீட்டில் கல்யாண வயசுல தங்கச்சியை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் பண்ணுற வேலையா இது? எட்டு விளக்கமாத்த என்று கல்யாணி ஒரே காளியாதேவி ஆட்டம்தான்.
தஸ்வின் எதற்கும் அலட்டிக்கலை. இப்போ என்ன, பாவனா கல்யாணம் ஆகும் வரை நான் பொறுமையாக இருக்கேன், அப்புறம் நான் பண்ணிக்கிறேன் என்றான். ஏண்டா அறிவு கெட்டவனே, கொஞ்சமாவது உனக்கு புத்தி இருக்கா? நீயே தண்டச்சோறு, இதில் உனக்கு கல்யாணம் வேறையா? சரி, உங்கள் பாயிண்ட்டுக்கே வாரேன். அப்போ எதுக்கு கோடி வீட்டு பெரியத்தா அண்ணன் பேத்தியே எனக்கு கல்யாணம் பேசினே? நானே ஊரை சுத்துறவன், எனக்கு எதுக்கு கல்யாணம் என்றான். கூறுகட்ட குப்பாயி, நான் சொ நான் சொத்தை பிரிச்சுக்கிட்டேன். நான் சொத்தை பிரிச்சுக்கிட்டதே யாருக்கும் தெரியாது. இவ்வளவு பெரிய மாளிகை நம்மளோடது இல்லை, ஆனால் ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் இது நம்ம வீடு தான், சரியா? இந்த வீட்டையும் பெரியவனின் சம்பாத்தியத்தையும் காட்டி ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணாக பார்த்து உனக்கு வளைச்சு போட்டு கட்டி வச்சாதான் நீ ஓரளவுக்காவது உன் உன் அன்னை அளவுக்கு வர முடியும். அதுக்குத்தான் நல்ல வசதியான இடமா பார்க்கிறேன். நீ என்னடானா ஒன்றுத்துக்கும் வழி இல்லாதவ கூட சுற்றிக்கிட்டு தெரிகிற என்று கல்யாணி கோபப்பட, எனக்கு தெரியும் என் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு. உங்கள் பேச்சை கேட்டு வசதியான வீட்டு பெண்ணை கட்டினா அவள் எனக்கு அடங்கி போக மாட்டா, நான் தான் அவளுக்கு அடங்கி போகணும். எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது என்று சொல்லிவிட்டான். ஆனால் அவன் அம்மா பண்ணின காரியத்தை தான் அவனும் பண்ணினான். அண்ணன் வாங்கி தந்த புல்லட்டில் ஊரை சுற்றி வந்தவன் கண்ணில் சிக்கினாள் கன்யா. அழகான பெண். கல்யாணி சொல்வது போல் வசதி இல் வசதி இல்லாத வீட்டு பெண் இல்லை அவள். அவங்க சொந்தத்திலேயே சொந்த வீடு நிலபுலன் என்று இருக்கிறது இவ வீட்டில்தான். ஓரளவு வசதியான குடும்பம்தான். தஸ்வின் கல்லூரியில் படிக்கும்போது ஜூனியர். பேசி பழகி காதலித்தார்கள். அவன் வீட்டை பார்த்து அவள் மயங்கி போவாள். அவ்வளவு பெரிய மாளிகைக்கா நான் மருமகளாக போறேன் என்று பூரித்து போவாள். அவன் பெரிய பணக்கார வீட்டு பையன் என்று தெரிந்தாலும் முதலில் அவள் தயங்கத்தான் செய்தாள். காரணம், காதல் என்றால் அவள் வீட்டில் எதிர்ப்பு வரும் என்று தயங்கினாள். இவன்தான் அதையும் இதையும் சொல்லி அவளை சேர்த்து கொண்டு ஊரை சுற்றினான். தஸ்வின் வசதிக்கே அவள் குறைவுதான். ஆனால் அவள் சித்தார்த்தின் சொத்தை கணக்கு போட்டாள். இது தெரியாத முட்டாள் தஸ்வின் அவள் ரொம்ப நல்லவள் என்று நம்பினான். பாவனா கல்லூரியில் படிக்கும்போதே நல்ல சம்பந்தம் வரவும் கல்யாணி படிப்பை நிறுத்திவிட்டு மகளுக்கு கல்யாணம் பண்ணணும் என்றாள். ஏன் என்று கேட்க தஸ்வின் சரியில்லை, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். நாளைக்கு அவன் அந்த பெண்ணை கூட்டிக்கிட்டு வந்துட்டான்னா என்ன பண்றது என்று பயந்து போனாள். நன்றி.